வல்லமை, வல்லமை. அதான் ஆவியானவர் நம்மை வல்லமை உள்ளவர்களாய் மாற்றுகிறார். ஏன்? நம்முடைய ஆண்டவர் வல்லமை உள்ளவர், அவர் சர்வ வல்லமை உள்ளவர். சாத்தானை ஜெயிப்பதற்கு ஒரு வல்லமை நமக்கு அவசியம். சோதனைகளை மேற்கொள்வதற்கு ஒரு வல்லமை அவசியம். பிரச்சனைகளை மேற்கொள்வதற்கு வல்லமை அவசியம். இந்த உலகத்தில் நமக்கு விரோதமாய் போராடுகிற மாமிசம், உலகம், பிசாசு, அதை மேற்கொள்வதற்கு ஒரு வல்லமை நமக்கு அவசியம். The spiritual power, ஆவிக்குரிய வல்லமை. சாப்பிட்டு சாப்பிட்டு சரீர வல்லமை அல்ல, அது ஆவிக்குரிய வல்லமை, ஸ்பிரிச்சுவல் பவர் நமக்கு அவசியம். நம்முடைய எதிராளியாகிய சாத்தானை ஜெயிக்கணும், சோதனைகளை மேற்கொள்ளணும், பிரச்சனைகளை மேற்கொள்ளணும். எதுவும் என்னை அசைக்காதபடி நான் மேற்கொள்ள வேண்டுமானால் நமக்கு ஒரு வல்லமை தேவை. அந்த வல்லமை தருகிறவர் ஆவியானவர். அல்லேலூயா. பரிசுத்த ஆவியானவர் நமக்குள்ளே வரும்போது வல்லமை தருகிறார். நீங்கள் வல்லமை உள்ளவர்களாய் இருக்க வேண்டும் என்று விரும்புகிறார். ரட்சிக்கப்பட்ட ஆவியினால் நிரப்பப்பட்ட தேவ பிள்ளைகள் அழுது கொண்டிருக்க கூடாது. இவங்க திட்டுறாங்க, அவங்க ஏசுறாங்க, அவங்க எனக்கு விரோதமா பேசுறாங்க, ஒரே போராட்டமா இருக்குது, ஒரே பிரச்சனையா இருக்குது, ஏண்டா எனக்கு இப்படி நடக்குது, இப்படி சொல்றவங்க சரியான விசுவாசிகள் அல்ல. உங்களுக்குள்ள வல்லமை இல்லைன்னு அர்த்தம். இயேசு எங்க போனாரு? இயேசுவை ஏற்றுக்கொண்டு இருக்கீங்கல்ல, அப்புறம் ஏன் உட்கார்ந்து அழுதுகிட்டு இருக்கீங்க? வல்லமை இல்லை, பிரச்சனையை மேற்கொள்ளுகிற வல்லமை இல்லை, போராட்டத்தை மேற்கொள்ளக்கூடிய வல்லமை இல்லை. அதான் ப்ராப்ளம். நீங்க வல்லமை உள்ளவளா மாறிட்டா உங்களுக்கு விரோதமாய் 1000 பேர் எழும்பி குற்றம் சொன்னாலும் தூசை போல உதறி போட்டுட்டு போய்கிட்டே இருப்பீங்க. நீ பேசிக்கிட்டே இரு, நீ கத்திக்கிட்டே இரு, நான் ஜெபம் பண்ணி கொண்டே இருப்பேன், நான் ஊழியம் செய்து கொண்டே இருப்பேன், இயேசுவை மகிமைப்படுத்திக் கொண்டே இருப்பேன். நான் அழுது கொண்டெல்லாம் இருக்க மாட்டேன், முடங்கி போக மாட்டேன். எப்பக்கத்திலும் நெருக்கப்பட்டு நாங்கள் முடங்கி போவதில்லை. அல்லேலூயா. அதான் கிறிஸ்தவ வாழ்க்கை. கிறிஸ்தவ வாழ்க்கை பஞ்சு மத்தியிலே நடப்பது அல்ல, கற்களும் முற்களும் நிறைந்த பாதையிலே நடப்பதுதான் கிறிஸ்தவ வாழ்க்கை. போராட்டம் உண்டு, உபத்திரவம் உண்டு, நெருக்கம் உண்டு, பொய் குற்றச்சாட்டுகள் வரும், அவமானங்கள் உண்டு, உபத்திரவம் உண்டு. அதுக்கு மத்தியில கம்பீரமாய் மகிழ்ச்சியோடு நடப்பதுதான் கிறிஸ்தவ வாழ்க்கை. அல்லேலூயா. சாத்தானே உன்னால என்ன செய்ய முடியும்? திட்டி திட்டி பேச முடியும், பேசு. பரிகாசம் பண்ணி பேச முடியும், பேசு. இயேசுவை நீ பரிகாசம் பண்ண என்ன நடந்துச்சு? ஆண்டவர் என்ன முடங்கியா போயிட்டாரு? ஒண்ணு என்ன அசைக்க முடியாது. நீ என்ன பேசினாலும் என்ன செய்தாலும் எத்தனை விதமான குற்றச்சாட்டுகளை சொன்னாலும் உன்னை ஜெயித்த இயேசு என்னோடு இருக்கிறார். உன் தலையை மிதித்த இயேசு எனக்குள் இருக்கிறார். உன்னை காலின்களை நசுக்கின இயேசு என்னோடு இருக்கிறார்.
நான் சோர்ந்தெல்லாம் போய் படுக்க மாட்டேன் பிசாசே, ஜெபத்தெல்லாம் விட மாட்டேன். தானியேலுடைய ஜெபத்துக்கு விரோதமா சட்டம் இயற்றப்படுகிறது. இனிமேல் 30 நாட்களுக்கு ஜெபம் பண்ணக்கூடாது என்ற சட்டம் தானியேலுடைய ஜெபத்துக்கு விரோதமாய். தானியேல் பயந்துருவான், ஜெபிக்காமல் நிறுத்தி விடுவான்னு பிசாசு பார்க்கிறான். அவன் சிங்க கெபியில போடப்படுவான்னு உயிருக்கு பயந்துருவான்னு. தானியேல் என்ன சொல்லுகிறார்? சாத்தானே, சிங்க கெபியில போட்டாலும் சரி, அக்கினி சூளையில போட்டேன்னு சொன்னாலும் சரி, நான் ஒன்னு பயந்து விட மாட்டேன். நான் ஜெபத்தை நிறுத்த மாட்டேன். நான் தினமும் ஜெபிக்கிறபடி ஜெபம் பண்ணுவேன். சாத்தானே, உன்னால் என்ன செய்ய முடியும்? அதான் பலன். அந்த வல்லமையை தருகிறவர் ஆவியானவர். தானியேலுக்குள்ள விசேஷித்த ஆவி இருந்தது. பரிசுத்த ஆவியானவர் இருந்ததுனால அந்த தைரியம், அந்த பலன் உங்களுக்குள்ள எல்லாருக்குள்ள இருக்கணும். எல்லாருக்குள்ள அந்த வல்லமை இருக்கணும். அதான் கர்த்தர் விரும்புகிறார். எல்லாருக்குள்ள அந்த வல்லமை இருக்கணும். இயேசுவை அறிவிச்சேன்னா ஜெயில போட்டுருவோம். உடனே பயந்து, ஐயோ போகாதங்க, வெளியே சுவிசேஷம் சொல்லாதங்க, ஜெயில போட்டுருவாங்களாம், தேச துரோகின்னு சொல்லிடுவாங்க. சொன்னா என்ன? பரலோகத்துக்கு போகணும்ல. ஜெயில் வழியா போனா என்ன? ஜெயில தானே போட முடியும், தூக்கிலே போட முடியும். அவ்வளவுதானே உன்னால் செய்ய போடு. ஜெயில போட்டு அங்கே எனக்கு ஊழியம் இருக்குல்ல, அங்கே கைதிகள்லாம் இருப்பாங்கல்ல, சுவிசேஷம் சொல்லலாம்ல, அவங்களுக்கு ஜெபிக்க கற்றுக் கொடுக்கலாம்ல. அல்லேலூயா. ஆவியானவர் பலன் தருவார். சாத்தானே உன்னால் என்ன செய்ய முடியும்? உன்னை அழ வைக்கணும், ஜெபத்தை தடுக்கணும், உங்களை எப்பவும் முடைக்கணும். அதான் அவனுடைய விருப்பம். நீங்க ரட்சிக்கப்பட்ட ஆண்டவருடைய பிள்ளைகளா விசுவாசிகளா இருக்கிறவங்க, இனி அவங்க திட்டினாங்க, இவங்க திட்டுறாங்க, அவங்க ஏசுறாங்க, இவங்க ஏசுறாங்க, சோர்ந்து போயிட்டு அந்த வார்த்தையே வரக்கூடாது. ஆமென். யார் என்ன சொன்னா என்ன, இயேசு என்ன சொல்றாரு அதான் முக்கியம். உங்களை பற்றி இயேசு என்ன சொல்லுகிறாரோ அதுதான் முக்கியம். யார் வேணாலும் என்ன வேணாலும் சொல்லிவிட்டு போகட்டும், இயேசு சொல்வதுதான் முக்கியம். தைரியமா இருங்க. அந்த பலனை தருகிறவர் ஆவியானவர். ஆமென். அந்த அபிஷேகம் இறங்கும் பொழுது ஒரு தைரியம் உண்டாகும், பலன் உண்டாகும். பேதுரு ஒரு பெண்ணுக்கு பயந்து இயேசு எனக்கு தெரியாதுன்றார். அவனை தெரியாது, மரியாதை கூட எல்லாம் பேசுறார். 3 முறை மறுதளிச்சிட்டார். அதே இடத்துல எருசலேமில் மேல நின்று கொண்டு ஆயிரக்கணக்கான மக்கள் மத்தியில பேசுகிறார். இந்த இயேசுவை நீங்கள் கொலை செய்தீர்கள், தேவன் அவரை உயிரோடு எழுப்பினார், அதற்கு நாங்கள் சாட்சிகள். எப்படிங்க இந்த தைரியம் வந்துச்சு? பேதுருவே, ஒரு பெண்ணுக்கு பயந்து இயேசுவை மறுதளிச்சீங்க, இப்ப எப்படிங்க உங்களுக்கு தைரியம் வந்துச்சுன்னு கேட்டா, அதுவா பெந்தெகோஸ்தே நாளில ஆவியானவர் என் மீது இறங்கினார், அந்த ஆவியானவர் என்னை பலப்படுத்தி விட்டார். தைரியம், தைரியம். ஜெயில அடைச்சிட்டாங்க. பேதுருடைய தலை துண்டிக்கப்படும் ஏரோது அறிவிச்சிட்டாரு. யாக்கோப கொலை செய்துட்டாங்க, பேதுருவை கொல்ல போறாங்க. ஜட்ஜ்மெண்ட் வந்து விட்டது நீதிமன்றத்தில். அந்த காலத்துல ஒருத்தருமே பேச முடியாத சர்வாதிகார ஆட்சி நடக்கிறது, ரோமருடைய ஆட்சி. யாருமே பேச முடியாது. நாளைக்கு பேதுருடைய தலை துண்டிக்கப்பட போகிறாரு. ராத்திரில பேதுரு நல்ல நித்திரை பண்றாராம். சிலர் சொல்லுவாங்க, பேதுரு எங்க போனாலும் தூங்கிடுவாரு, கெத்செமனே தோட்டத்தில் தூங்கிட்டாரு, ஜெயிலில் தூங்குறாருன்னு. கெத்செமனே தோட்டத்தில் தூங்குனது வேற, ஜெயிலில் தூங்குனது வேற. இப்போ உங்களை பிடிச்சி ஜெயிலில் போட்டு நாளைக்கு உங்களை கொல்ல போகிறோம், நாளைக்கு நீ உயிரோடு இருக்க மாட்ட, உன்னை அழிச்சு இல்லாமல் பண்ணிடுவோம், யாருக்குமே தெரியாமல் பண்ணிடுவோம், அவ்வளோதான், இன்றைக்கு தான் கடைசி நாள்னு சொன்னால் ராத்திரி தூங்குவீங்க? தூக்கம் வரும்? சும்மாவே தூக்கம் வர மாட்டேங்குது. வீட்டில் அந்த பிரச்சனை இந்த பிரச்சனை அவர் பிரச்சனை, தூக்கமே வர மாட்டேங்குய்யா அப்படின்னு. என்ன வல்லமை இல்லை. ராத்திரி எப்படி தூக்கம் வரும்? நாளை காலையில் தலை துண்டிக்க போடுற ஆளுக்கு எப்படி தூக்கம் வரும்? ராத்திரிலாம் என்னென்ன பொருத்தனை ஜபெல்லாம் பண்ணியிருப்பீங்க இல்லை? ஆண்டவரே, இனி வாழ்நாள் முழுதும் உமக்காக வாழுவேன், நான் ஊழியம் செய்வேன், என்னை எப்படியாவதுலேருந்து தப்பிச்சு விட்டா போதும், என்னென்ன ஜபம் உண்டு எல்லாம் பண்ணியிருப்போம். பேதுரு ஒன்றும் பண்ணலை, நிம்மதியாக தூங்குறாரு. எப்படியா தூங்க முடியுது? நாளைக்கு மரணம், இன்னைக்கு எப்படி தூங்க முடியுது? ஆவியானவர் கொடுக்கிற வல்லமை, அதான் power of the Holy Spirit. ஆவியானவர் கொடுக்கிற வல்லமை. எப்படி தூங்க முடிகிறது பேதுருவே? பயம் இல்லையா? மரணத்தை குறித்த பயம் இல்லையா? உம்மை கொல்ல போகிறாள் என்ற பயம் இல்லையா? பேதுரு சொல்லுகிறார், அதெல்லாம் பெந்தெகோஸ்தே நாளுக்கு முன்னால. எப்ப ஆவியானவர் என்னை நிரப்பினாரோ அந்த பயமெல்லாம் போய்விட்டது. ஆவியானவர் என்னை பலப்படுத்திக் கொண்டிருக்கிறார். அல்லேலூயா. இந்த பிரச்சனை அந்த பிரச்சனை தூங்க முடியலன்னு சொன்னா என்ன அர்த்தம்? உங்களுக்குள்ள வல்லமை இல்லைன்னு அர்த்தம். உங்களுக்கு ஆவிக்குரிய வல்லமை இல்லைன்னு அர்த்தம். வல்லமையுள்ளவர்களா மாறணும். அதுக்கு அந்த வல்லமையை தருகிறவர் தான் ஆவியானவர், அபிஷேகம். அல்லேலூயா.
அநேக ஆண்டுகளுக்கு முன்னால நாகர்கோயிலில் ஊழியத்துக்கு போயிருந்தோம். நான் பல முறை சொல்லியிருக்கிறேன், இன்னொரு முறை சொல்கிறேன், உங்களுக்கு ஞாபகப்படுத்துகிறேன். நாகர்கோயிலில் பெரிய மீட்டிங், பப்ளிக் மீட்டிங், 4 நாள் கூட்டம். 2 நாள் கூட்டம் முடிந்து விட்டது. 3வது நாள் கூட்டம் முடிஞ்சிட்டு, கூட்டம் முடிஞ்சு சாப்பிட்டுட்டு படுக்க போகிறதுக்கு ராத்திரி 11:30 மணி ஆகிவிட்டது. நான் என் மனைவியும் ஒரு வீட்டில் தங்க வைக்கப்பட்டிருந்தோம். நல்ல கர்த்தருடைய பிள்ளைகள், ரொம்ப களைப்பு, சரீரமெல்லாம் களைப்பு. களைப்பில் படுத்த உடனே தூங்கிட்டேன். நான் படுத்த உடனே டக்குன்னு தூங்கிட்டேன். ஒரு அரை மணி நேரம் கழிச்சிருக்கோம், கிட்டத்தட்ட நடுஇரவு நேரம். திடீரென்று என் ஆவியிலே விழிப்பு வந்தார். என் ஆவியில விழிப்பு வந்த உடனே கண்ணு மூடி இருக்குது, ஆனால் எனக்கு விழிப்பு வந்துட்டு. அப்போ என் ஆவிக்குரிய கண்கள் திறக்கப்பட்டது. நான் பார்க்குறேன், படுக்க பக்கத்தில் ஒரு ஆவி வந்து நிற்கிது. ஒரு பெண் ஆவி தலைவிரி கோலத்தோடு வந்து நிற்கிது, பயப்படுத்துகிற ரூபத்தோடு வந்து நிற்கிது. அதை பார்த்த உடனே எனக்கு தெரிஞ்சிட்டு ஒரு ஆவி வந்திருக்குது, பிசாசின் ஆவி நடுராத்திரில் நம்மளை தாக்க வந்திருக்குது எனக்கு தெரிஞ்சிட்டு. நான் உடனே டக்குன்னு எழும்பி முழங்கால் போட்டு அப்படியெல்லாம் ஜெபமே பண்ணல. பிசாசுக்கு மரியாதைலாம் கிடையாது. உனக்கு என்ன மரியாதை? நான் படுத்து கிடந்து கண்ணை மூடிக்கிட்டு அந்த ஆவியை பார்த்து சொல்கிறேன், you devil, பொல்லாத பிசாசே, I am anointed by the Holy Spirit. நான் ஆவியினால் அபிஷேகம் பெற்றவன். You cannot touch me. நீ என்னை தொட முடியாது, அதை அறிந்து கொள். கர்த்தர் என்னை அபிஷேகம் பண்ணி இருக்கிறார். நான் கர்த்தரால் அபிஷேகம் பண்ணப்பட்டவன். You cannot touch me, you devil. அது சொல்லுது, தெரியும் தெரியும், பிசாசுக்கு கூட தெரியும். நீங்க அபிஷேகம் பெற்றிருக்கீங்களா, அபிஷேகம் பெறலையா, நீங்க உண்மையான கிறிஸ்தவனா, ஏமாத்துற கிறிஸ்தவனா, நீங்க ஜெபிக்கிற கிறிஸ்தவனா, ஜெபிக்காதபடி ஏமாத்துற கிறிஸ்தவனா, எல்லாம் பிசாசுக்கு தெரியும். நான் கர்த்தரால் அபிஷேகம் பண்ணப்பட்டிருக்கிறேன், நீ என்னை தொட முடியாது. அது தெரியும் தெரியும்னு தலையாட்டுது. தெரிஞ்சாங்க நிக்கிற இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால எங்கிருந்து ஏவி விட்டானே அங்கே ஓடிப்போ அப்படின்னு சொன்னோடனே தலை தெறிக்க ஓடி போயிட்டு அவ்வளவுதான், திரும்பியே பார்க்கல. அவ்வளவுதான் அவன் மந்திரவாதத்துக்கு வல்லமை. அவன் ராத்திரியெல்லாம் உட்கார்ந்து அந்த சொல்லி சொல்லி மந்திரம் போடுறான் பாருங்க, அந்த மந்திரத்தின் வல்லமை அவ்வளவுதான். உங்களுக்குள்ள இருக்கிற ஆவியானவர் வல்லமை உள்ளவர். நீங்க அப்படி வல்லமை உள்ளவளா மாறணும். கர்த்தர் அதை விரும்புகிறார். என் பிள்ளைங்க வல்லமை உள்ளவளா இருக்கணும். நீ ஏன் பயந்து கொண்டு இருக்கணும்? யாரோ மந்திரவாதம் பண்ணிட்டாங்க, யாரு மந்திரவாதம் பண்றவன் தான் பயப்படணும். உங்களுக்கு விரோதமா ஒருத்தன் மந்திரவாதம் பண்ணா அவன் பயப்படணும். அவன் கை முடங்கி போகும், அவனுடைய நாவு கட்டப்பட்டு விடும், அவனால செயல்படாமல் ஆகிவிடும். உங்களுக்குள்ள இருக்கிற வல்லமை அவ்வளவு பெரிது. அல்லேலூயா.
அந்த வல்லமை பரிசுத்த ஆவி வரும் பொழுது நீங்கள் வல்லமை பெற்றுக் கொள்வீர்கள். எந்த பிரச்சனையும், எந்த மந்திரவாதமும், எந்த பிசாசின் கிரியைகளும், உங்க வீட்டுக்குள்ள பிரச்சனை, வேலையில பிரச்சனை, ஆபீஸ்ல பிரச்சனை, சுத்தில பிரச்சனை, எதுவும் உங்களை அசைக்காது. அது வேலை வரட்டும், சுனாமியே வரட்டும், வந்துட்டு ஒரு நாள் அடங்கி போயிடும். சுனாமி என்ன டெய்லியா மோதிக்கிட்டே இருக்கா, ஒரு நாள் வரும், அப்புறம் பின்வாங்கி போயிடும் கடல், அவ்வளவுதான். சுனாமி மாதிரி பிசாசு வரட்டும், ஆவியானவர் கொடியேற்றுவார். உங்களுக்காக ஆவியானவர் கொடியேற்றுவார். அந்த பலனை தருகிறவர் ஆவியானவர். நீங்க வல்லமை உள்ளவர்களா மாறணும். இனிமே அவன் திட்டிட்டான், இவன் திட்டிட்டான், அவன் பேசுறான், இவன் பேசுறான்னு உட்கார்ந்து அழுது கொண்டு இருக்க கூடாது. அழு மூஞ்சா இருக்கக்கூடாது விசுவாசிகள். நீங்க அழணும்னா ஆத்மாக்களுக்காக தான் அழணும், தேசத்துக்காக தான் அழணும், மற்றவங்களுக்காக அழுது ஜெபிக்கணும். உங்களுக்கு வந்துட்டு ஐயோ அப்படி பண்றாங்க இப்படி பண்றாங்கன்னு அழக்கூடாது. ஆமீன் சொல்லுங்க, அல்லேலூயா சொல்லுங்க, அல்லேலூயா.
பிரியமானவர்களே, பரிசுத்த ஆவியானவர் நமக்குள்ளே வரும்போது நமக்கு விடுதலை தருகிறவர் மாத்திரமல்ல, வல்லமையும் தருகிறார். இல்லை, அப்போஸ்தலர் 1:8 பரிசுத்த ஆவி வரும்போது நீங்கள் பலன் அடைவீர்கள். அது ஆங்கிலத்தில் சொல்லிருக்க, you shall receive power. நீங்கள் வல்லமை பெற்றுக்கொள்வீங்க. என்ன வல்லமை? பாவத்தை மேற்கொள்ளக்கூடிய வல்லமை, சாபத்தை மேற்கொள்ளக்கூடிய வல்லமை, சோதனை மேற்கொள்ளக்கூடிய வல்லமை, பிசாசை மேற்கொள்ளக்கூடிய வல்லமை, நம்ம வாழ்க்கையில் வரக்கூடிய எல்லா போராட்டங்களையும் மேற்கொள்ளக்கூடிய ஜெயிக்கக்கூடிய வல்லமையை தருகிறவர் பரிசுத்த ஆவியானவர். அந்த வல்லமை உங்களுக்கு வேணும்ல? இப்போ நம்ம ஜெபிக்கலாமா? ஆண்டவர், அந்த அபிஷேகத்தை எனக்கு தாங்க, அந்த ஆவியானுடைய வல்லமை எனக்கு வேணும். நான் வல்லமை உள்ளவனா, வல்லமை உள்ளவளா இருக்கணும். நான் இனி பயந்து கோழையா நடுக்கத்தோட தோல்வி அடைந்திருக்க கூடாது. நான் வல்லமையோட இயேசுக்காக பிரகாசிக்கணும். அப்படி ஜெபிக்கிறீங்களா? நம்ம ஜெபிக்கலாமா? அப்படின்னா இப்போ அப்படியே வலதுகரம் வைத்து கொள்ளுங்க, அப்படியே வாய் திறந்து ஸ்தோத்திரம் பண்ணுங்க. இந்த பரிசுத்த ஆவியானவருக்காய் ஸ்தோத்திரம், பரிசுத்தாவின் வல்லமைக்காய் ஸ்தோத்திரம், பரிசுத்தாவின் அக்னிக்காக ஸ்தோத்திரம். ஆவியானவர் வரும்பொழுது எங்களை வல்லமைப்படுத்துகிறதற்காய் ஸ்தோத்திரம். வல்லமையின் ஆவியானவருக்கு ஸ்தோத்திரம். தாகத்தோடு கேட்கிறவர்களுக்கு தன்னுடைய பரிசுத்தாவியை தருகிற தேவனை இப்பொழுது யார் யார் ஜெபிக்கிறாங்களோ அவர்கள் மேலும் பரிசுத்தாவின் வல்லமை இறங்கட்டும், அந்த அபிஷேகத்தின் வல்லமை இறங்கட்டும். அன்றைக்கு மேலறையில 120 பேர் மேல இறங்கின அக்னிமயமான நாவுகள் இப்பொழுது இவர்கள் மேல வந்து இறங்கட்டும். இயேசுவின் நாமத்தினால் அபிஷேகத்தின் வல்லமையை நிரப்புவதாக, அக்னி அவர்கள் மேல இறங்குவதாக. இப்பொழுது அவளை நிரப்பி ஆட்கொள்ளுவீராக. பயங்கள், பலவீனங்கள், சோர்வுகள் நீங்கி வல்லமை உள்ளவர்களாய் அவர்களை மாற்றுவீராக.
ஜெயிக்கிறவர்களாய் மாற்றுவீராக. சாத்தானை மேற்கொள்ளுகிறவர்களாய், பிரச்சனைகள், போராட்டங்கள், சோதனைகளை மேற்கொள்ளுகிறவர்களாய் அவர்களை மாற்றும்படி வல்லமையினால் நிரப்பும், நிரப்பும், நிரப்பும் ஆண்டவரே. இப்போ இறங்கட்டும் அந்த வல்லமை, அக்னி இறங்கட்டும், ஒவ்வொருவரை நிரப்பி ஆட்கொள்ளட்டும், வல்லமையுள்ளவர்களாய் மாற்றிவிடும். கர்த்தருடைய வல்லமை இறங்கினதற்காய் ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென்.